கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல்வேறு விதமான போர் சூழல்களுக்கு மத்தியில் போர் எந்த காலத்திலேயும் மக்களுக்கு சிறந்த தீர்வை தர முடியாது, ஒரு நாட்டிற்கு சிறந்த எதிர்காலத்தை தர முடியாது என்று பேசப்படுகிற இந்த சமயத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையுமான கடந்த ஒரு வாரமாக நடைபெறுகிற இந்த போர் உலக அளவில் மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். மற்றவர்களுக்கு இது வரலாற்று செய்தியோ இல்லையோ, அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நபிமார்களை ஈமான் கொண்டு வாழுகிற ஒரு முஃமினுடைய கூட்டத்திற்கு இது பெரும் ஒரு வரலாற்று படிப்பினை இருக்கிறது. இந்த சமூகத்திற்கு சொந்தமான ஒரு பெரிய வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த போர்க்களங்கள் பார்க்கப்படுகிறது. ஒரு பெரும் வலிமை கொண்ட இரண்டு நாடுகள் மோதிக்கொள்ளுகிற இந்த சமயத்தில் உலகின் ஒவ்வொரு மூலையில் இருக்கக்கூடிய முஃமினும் இஸ்ரேலுக்கு எதிராக அதனோடு சண்டை போடுகிற நாட்டிற்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் ஷரியத்தினுடைய கொள்கைக்கு மாறுபட்டவர்களை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும் என்கிற கருத்தும் கடுமையான முறையிலே இணையதளங்களில் வலுத்து நிற்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஷியாவை சேர்ந்தவர்கள், அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைக்கு அப்பாற்பட்டவர்கள், ஷரியத்தினுடைய மைய கருத்தை விட்டு மிகுந்த தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும், அவர்களின் இந்த போர் நடவடிக்கைகளை நாம் ஏன் பாராட்ட வேண்டும் என்றும் நம்முடைய சமூக மக்கள் பல இடங்களில் பேசுவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இதற்கு குர்ஆனிலே ஒரு சரியான தீர்வு இருக்கிறது, தெளிவு இருக்கிறது. ஒரு முஸ்லிம் சமூகம் பல்வேறு அடக்குமுறைகளுக்கும் ஆக்கிரமிப்புக்கும் உள்ளாகிற சமயத்தில் அந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஆதரவாய் குரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு மாற்று கொள்கையும் அது ஆதரிக்கப்பட வேண்டியது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா குர்ஆனின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறார். கொள்கை அளவில் நாம் புறம்பட்டிருக்கலாம், கோட்பாட்டின் அளவிலே நாம் வேறு வேறு துருவங்களில் நிற்கலாம். ஆனால் அநீதிற்கு எதிராக அவர்கள் களமாடக்கூடியவர்கள் என்கிற கோணத்தில் பார்க்கிற போது நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய யாரும் அந்த பக்கத்தில் தான் நிற்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குர்ஆனிலே சூரத்து ரூம் என்று ஒரு சூரா உண்டு, அத்தியாயம் உண்டு.
ரூம் என்று சொன்னால் ரோமானிய பேரரசை குறிக்கக்கூடிய அத்தியாயம் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்திற்கு வருவதற்கு முன்னால் மக்காவிலே பெருமானார் அழைப்பு பணியை மேற்கொள்ளுகிற அந்த சமயத்தில் ரோம் பேரரசிற்கும் பாரசீக நாட்டிற்கும் இடையிலே ஒரு கடுமையான யுத்தம் ஏற்படுகிறது. பாரசீகர்களும் ரோமானியர்களும் மோதிக்கொள்ளுகிறார்கள். ரோம் வாசிகள் முழுக்க முழுக்க வேதம் கொடுக்கப்பட்ட கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள். பாரசீகத்தில் வாழக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க நெருப்பை வணங்குகிற மஜூசிகள். இரண்டு நபர்களுக்குமான அந்த சண்டையில் ரோம் தோற்று போனது. கிறிஸ்தவர்கள் தோற்று போனார்கள். பாரசீகம் வெற்றி வாகை சூடியது. உடனடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வஹி இறங்குகிறது. அலிஃப் லாம் மீம் குலிபத்திர் ரூம். நாயகமே, விரைவில் ரோமானிய பேரரசு வெற்றி கொள்ளும் என்கிற அந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறார். ஃபீ பித்இ சினீன், சில வருடங்களிலேயே ரோமானியர்கள் பாரசீகர்களை மிகைத்து விடுவார்கள், வெற்றி கொள்ளுவார்கள் என்கிற அந்த ஆயத்து இறங்கிய போது மக்காவினுடைய குறைஷிகள் எல்லாம் கை கட்டி சிரித்தார்கள். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கடுமையான எதிர்ப்பு இஸ்லாமிய சமூகத்திற்கும் இஸ்லாத்திற்கும் இருந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொலை செய்வதற்கும் நாயகத்தை சிறைப்பிடிப்பதற்கும் குறைஷிகள் மும்முரமாக இருந்த அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான். கஅபா ஷரீஃபிலே வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தை சப்தமிட்டு ஓதி காட்டினார்கள். சப்தமிட்டு ஓதி காட்டினார்கள். இந்த வசனத்தை கேட்ட குறைஷிகள் எல்லாம் சிரித்தார்கள். அபூபக்கரே, உங்களுடைய தோழர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்னவெல்லாம் தமாஷ் அடிக்கிறார் என்று பார்த்தீர்களா? எப்படியெல்லாம் நமக்கு சிரிப்பு காட்டுகிறார் என்று பார்த்தீர்களா? ரோம் பாரசீகத்தை வெல்வதா? கனவிலேயும் கூட கற்பனையிலேயும் கூட அப்படி நினைத்து பார்க்க முடியாது. காரணம், அன்றைக்கு பாரசீகம் என்பது சாதாரணமான நாடல்ல. இராணுவத்தினுடைய அந்த கோணத்திலேயும் சரி, நிலப்பரப்பின் அடிப்படையிலேயும் ரோமை விட அதிகமான வலிமையுள்ளவர்களாக பாரசீகர்கள் இருந்தார்கள். நிறைய போர் யுக்திகளை கொண்டவர்களாக இருந்தார்கள். பாரசீகத்தை எந்த காலத்திலேயும் எந்த நாட்டினர்களாலும் அங்கே படையெடுத்து அவர்களை வெற்றி கொள்ள முடியாது என்கிற அந்த கருத்தாக்கம் எல்லோருடைய உள்ளத்திலேயும் ஏற்பட்டிருந்தது.
மக்காவாசிகள் சிரித்தார்கள். பாரசீகம் ரோம் அதை தோற்கடிப்பதா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நேரத்தில் தான் சொன்னார்கள், வேண்டுமானால் நாம் பந்தயம் கட்டிக் கொள்ளலாமா என்று கேட்டார். மக்காவிலே வைத்து இது நடக்கிறது. பந்தயம் கட்டுக்கொள்வது மார்க்கத்திலே ஹராமாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த செய்தி நடைபெறுகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷிகளிடத்திலே பந்தயம் கட்டினார்கள். நிச்சயமாக ரோம் வெற்றி கொள்ளப்படும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி அறிவித்திருக்கிறான். நிச்சயம் அந்த காரியம் ஒரு நாள் நடக்கும். நான் வேண்டுமானால் பந்தயத்திற்கு வருகிறேன். 10 வாலிப ஒட்டகைகள் பந்தயமாக அன்றைக்கு வைக்கப்பட்டது. சரி, எத்தனை ஆண்டுகளில் அவர்கள் வெற்றி கொள்வார்கள் என்பதையும் நான் நிர்ணயிக்க வேண்டும் என்றார்கள். குர்ஆனுடைய வசனத்திலே ஃபீ பித்இ சினீன் என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறார். ஃபீ பித்இ சினீன், சில வருடங்கள். அந்த பித்இ என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 6 வருடங்கள் என்று பந்தயம் கட்டிவிட்டு வந்துவிட்டார்கள் பெருமானாரிடத்தில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நடந்த செய்தியை சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அரபியிலே பித்இ என்ற வார்த்தை 3லிருந்து 9 வரை உள்ள எண்ணிக்கையை குறிக்கும். ஃபீ பித்இ சினீன் என்று சொன்னால் 3லிருந்து 9 ஆண்டுகளுக்குள்ளாக ரோம் வெற்றியடையும் என்றுதான் அதற்கு அர்த்தம். இது மாதிரியான நேரங்களில் தவணையை கூடுதலாக அதனுடைய கடைசி எல்லையில் நிர்ணயிப்பதுதான் அது அறிவுபூர்வமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகத்திற்கு உத்தரவிட்ட போது அவர் மீண்டும் உபை இப்னு ஹலஃபிடத்திலே வந்தார். உபை இப்னு ஹலஃப் தான் பந்தயம் கட்டின ஆள். அவரிடத்திலே வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து வாசலில் நிற்பதை பார்த்தவுடன் உபை இப்னு ஹலஃப் கேட்டான், என்ன அபூபக்கரே, தோற்று போய் விட்டீர்களா? பந்தயத்தை ரத்து செய்து விடலாம் என்று வந்தீர்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை, பந்தயத்திற்கான கால நிர்ணயத்தையும் அதற்கான பரிசையும் அதிகப்படுத்தி விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொன்னார்கள். 9 வருடமாக மாற்றப்பட்டது. 9 வருடங்களுக்குள்ளாக ரோம் வெற்றி கொள்ளப்படும் என்று கால நிர்ணயம் வைக்கப்பட்டது. அந்த 10 வாலிப ஒட்டகங்கள் 100 ஒட்டகங்களாக மாற்றப்பட்டது. காலங்கள் கழிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடமிருந்து உத்தரவு. கூடவே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போக வேண்டிய சூழல். புறப்படுகிற போது உபை இப்னு கலஃப் வந்து நின்றான். அபூபக்கரே, நம்முடைய பந்தயம் என்னானது? நீங்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு போய்விட்டீர்கள் என்று சொன்னால் நம்முடைய பந்தயம் வீணாகிவிடும், நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள் என்று பொருள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, நான் அப்படியெல்லாம் விட்டுக் கொடுத்து விட மாட்டேன், என் மகனார் அப்துல்லாவை இதற்கு நான் பொறுப்பாக சாட்டிவிட்டு செல்லுகிறேன் என்று அந்த பந்தயத்தின் சவாலை அப்துல்லாவிற்கு மாற்றிவிட்டு புறப்பட்டார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
பெருமானார் மதீனாவிற்கு போனார்கள். காலங்கள் கடந்தது. கிட்டத்தட்ட 9வது ஆண்டினுடைய முடிவிலே ரோமர்களுக்கும் பாரசீகர்களுக்கும் மீண்டும் மிகப்பெரிய யுத்தம் ஏற்பட்டது. அன்றைக்கு ரோம் வெற்றி கொண்டது. பெரும் கொண்ட மக்கத்து காஃபிர்கள் எல்லாம் அன்றைக்கு ஈமான் கொண்டார்கள் என்பது வரலாறு. கணியத்திற்குரிய முஃமினீன்களே, குர்ஆன் சொல்லுகிற இந்த ரோமானிய பேரரசுக்கும் இந்த பாரசீக பேரரசுக்கும் இடையிலேயான இந்த யுத்தம், இவர்கள் வெற்றி கொள்ளுவார்கள் என்பதை மட்டும் அல்லாஹ் சொல்லி நிறுத்தி இருந்தால் அது வேறு கதை. ஆனால் அல்லாஹ்வினுடைய வார்த்தையை கவனிக்கிறோம். உலிபத்திர் ரூம் ஃபீ பித்இ சினீன் லில்லாஹில் அம்ரு மின் கப்ல் வ மின் பஅத் வ யௌமஇதின் யஃப்ரஹுல் முஃமினூன். ரோமானியர்கள் வெற்றி கொள்ளுகிற அந்த நாளில் முஃமின்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். கணியத்திற்குரிய முஃமினீன்களை, ஏன் முஸ்லிம்கள் அங்கே சந்தோஷப்பட வேண்டும்? ஏன் முஃமின்களுக்கு அந்த நாள் சந்தோஷத்திற்குரிய நாளாக இருக்கும் என்பது அல்லாஹ் ஜல்ல தஆலா குறிப்பிடுவதற்கான காரணம், அன்றைக்கு ரோமர்கள் முஸ்லிம் சமூகத்திற்கு ஓரளவு இணக்கமாக வாழ்ந்தவர்கள், முஸ்லிம் சமூகத்திற்கு ஆதரவாக இருந்தவர்கள், முஸ்லிம் சமூகத்தோடு ஒரு மன ஒற்றுமையோடு வாழ்ந்தவர்கள் என்கிற காரணத்தினால் அந்த நெருப்பு வணங்கிகளை வெற்றி கொள்ளுகிற அந்த நாள் ரோமர்களுக்குரிய அந்த வெற்றிக்குரிய நாள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் தான், முஸ்லிம்கள் அல்ல. ஆனாலும் அன்றைய தினம் அது முஸ்லிம்களுக்கு வெற்றிக்குரிய நாளாக, மகிழ்ச்சிக்குரிய நாளாக அமையும் என்று அல்லாஹ் அந்த குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுவதிலிருந்து மார்க்க அறிஞர்கள் நமக்கு இங்கிருந்து ஒரு சட்டத்தை எடுத்துச் சொல்லுகிறார்கள். அநீதிக்கு எதிராக நிற்கக்கூடிய எவரும் அவரை ஆதரிக்க வேண்டியது ஒரு முஃமினுடைய கடமை. அதற்காக வேண்டி மகிழ்ச்சி கொள்வது ஒரு முஃமினுடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் நம்முடைய கொள்கைக்கு மாற்றார்களாக இருந்தாலும் கூட, நம் கொள்கையை விட்டும் வெகு தூரம் அவர்கள் சென்றிருந்தாலும் கூட, அநீதிக்கு எதிராக களமாடக்கூடியவர்கள் என்கிற கோணத்தில் அவர்களை நாம் பாராட்டுகிறோம். அவர்களுடைய இந்த போர் யுக்திகளை நாம் மெச்சாமல் இருக்க முடியாது. கணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஏன் அவர்கள் மீது, இந்த ஈரானிய அரசின் மீது முஸ்லிம் சமூகத்திற்கு இப்படி ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆதரவும் ஏற்படுவதற்கான காரணம், அவர்கள் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை தாண்டி அவர்கள் யாரை எதிர்க்கிறார்கள் என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த ஆதரவு நிலைப்பாடு எல்லா இடங்களிலேயும் வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். வெறுமனே உலகத்தினுடைய அரசியலாக இதை கடந்து போய்விட முடியாது. இன்றைக்கு இஸ்ரேல் செய்கிற எல்லா அட்டூழியங்களும் அவர்கள் 1917 தொடங்கியதல்ல. ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலகட்டத்தில் என்றைக்கு அல்லாஹ் அவர்களுக்கு கடலை பிளந்து வழி கொடுத்தானோ, எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவிட்டானோ, அங்கிருந்து தொடங்கிய அவர்களுடைய அக்கிரமம் இன்று வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. சாதாரணமானவர்கள் அல்ல கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே. உலகத்திலே இந்த யூத சமூகம், அவர்களுக்கு குர்ஆன் சபிக்கப்பட்ட சமூகம் என்று பெயர் வைத்திருக்கிறது. நாம் தெரிந்தோ தெரியாமலோ 5 நேரம் சரியாக ஃபர்து தொழக்கூடியவர்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு 17 முறை நாம் அவர்களை லஅனத்து செய்கிறோம், சபிக்கிறோம்.
சூரத்துல் ஃபாத்திஹாவிலே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின் என்று ஓதுகிற அந்த வசனத்தில் மக்தூப் அலைஹிம் என்று சொன்னால் யார், சபிக்கப்பட்ட சமூகத்தின் வழி என்று சொன்னால் யார் என்று பெருமானாரிடத்தில் கேட்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமுல் யஹூத், அவர்கள் யகூதிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். ரப்பே, எங்களுக்கு நேரான பாதையை காட்டு, ஸிராத்துல் முஸ்தகீமுடைய பாதையை எங்களுக்கு காட்டு. எப்படிப்பட்ட பாதை தெரியுமா? அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு நியமத்து செய்தாயோ, நீ யாருக்கு உன் மஹப்பத்தை தந்தாயோ, நீ யாரை சரியான வழியிலே நடத்தினாயோ அவர்களுடைய வழியை எங்களுக்கும் காட்டு. கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், நீ சபித்தவர்களுடைய அல்லது நீ வழிதவரச் செய்தவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டிவிடாதே என்று ஃபர்து தொழக்கூடிய ஒரு முஸ்லிம் 17 முறை ஒரு நாளைக்கு யூத சமூகத்தை அவர் எதிர்க்கிறார், யூத சமூகத்தை சபிக்கிறார் என்று சொன்னார். ஒருவேளை சுன்னத்து நஃபிலெல்லாம் சரியாக தொழக்கூடிய நபராக இருந்தால் ஒரு நாளைக்கு 49 தடவை நாம் அவங்களை சபிக்கிறோம். அந்த சமூகம் சபிக்கப்பட்ட சமூகம் என்று குர்ஆனிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய அக்கிரமும் அநியாயமும் யதார்த்தமாக நடக்கக்கூடியதல்ல. அவர்களுடைய பண்பு அது போல, அவர்களுடைய இரத்தத்தில் ஊறியது அக்கிரமும் அநியாயம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய காலகட்டத்தில் ஏராளமான சோதனைகள் அவர்களுக்கு கொடுத்தார். சோதனைகள் கொடுக்கப்படுகிற நேரம் மூசா நபிகிட்ட வந்து நிற்பாங்க. மூசாவே, அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க, இனிமே நாங்க இந்த தவறை செய்ய மாட்டோம். இந்த ஒரு தடவை ஏராளமான பிரச்சனைகளை கொண்டு அல்லாஹ் ஃபிரௌனை கொண்டு அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை சோதித்தான். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே புலம்பினார்கள், மூசா நபியிடத்திலே புலம்பினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு கடலை பிளந்து வழியை ஏற்படுத்தி தந்தான். மீண்டும் அநியாயமும் அக்கிரமும் செய்தார்கள். விட்டில் பூச்சிகளை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களை சிரமப்படுத்தினான். அவர்கள் எங்க திரும்பினாலும் எந்த பொருள்ல கை வச்சாலும் அங்க விட்டில் பூச்சி இருக்கும். எதையுமே அவர்கள் பயன்படுத்த முடியாத சூழலுக்கு அல்லாஹ் அவர்களை தள்ளினான். சாப்பிடுகிற உணவை எடுத்தால் அதில் 5 விட்டில் பூச்சிகள் நின்று கொண்டிருக்கும். இப்படி ஏராளமான விதவிதமான சோதனைகள் கொடுத்தும் கூட கடைசி வரை அல்லாஹிற்கு கட்டுப்படாமல் வாழ்ந்த ஒரு சமூகம், ஏராளமான நபிமார்களை கொலை செய்த ஒரு சமூகம். ஒரு ஊருக்குள்ள நுழையும் போது அல்லாஹ் சொன்னா, கூலு ஹித்தத்தும் ஹித்தத்தும், நீங்க அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டவர்களாக மக்ஃபிரத்தை நாடியவர்களாக தலைகுனிந்த அந்த ஊருக்குள்ளே நீங்கள் நுழையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டதற்கு பிறகும் கூட நெஞ்சை நிமிர்த்து கொண்டு எங்களுக்கு கோதுமை வேண்டும் என்று கோதுமை கோதுமை என்றெல்லாம் சப்தமிட்டு அந்த ஊருக்குள் நுழைந்த ஒரு அக்கிரமக்கார சமூகம் இது. ஒரு நாளைக்கு 300 நபிமார்களை கொலை செய்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே தெளிவாக வந்திருக்கிறது. இந்த யூதர்களை பற்றி பெருமானார் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு 300 நபிமார்களை கொலை செய்துவிட்டு சாயங்கால கடத்தெருவுல ஒண்ணுமே நடக்காத மாதிரி நின்னுகிட்டு இருப்பான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொலை அக்கிரமம் சர்வசாதாரணமாக செய்துவிட்டு எதுவும் நடக்காததை போல அவர்கள் அடுத்த வேலையை பார்க்க சென்று விடுவார்கள் என்கிற அவர்களுடைய பண்பை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு எச்சரித்து தருகிறார்கள். அது மட்டுமல்ல, நபிமார்களை நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று தம்பட்டம் அடிக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் பெரிய அறிவாற்றலை அவர்களுக்கு அந்த சமூகத்திற்கு வழங்கி இருந்தான். திறமையானவர்கள், கெட்டிக்காரர்கள், அதில் நாம் அவங்களை குறைச்சி எடை போட முடியாது. ஆனால் அந்த அறிவையும் அந்த தந்திரங்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய திறமைகளையும் அடுத்தவர்களுக்கு சூழ்ச்சி செய்வதிலேயும் தந்திரம் செய்வதிலும் தான் இந்த சமூகம் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய காலம் தொட்டு அவர்கள் நடந்து வருகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். மதீனாவினுடைய பழைய வரலாறை படித்து பார்க்கிற போது கண்கள் குளமாகிவிடும். மதீனாவினுடைய பழைய வரலாறு அவ்வளவு கொடூரமான. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே அழைப்பு பணி செய்கிற போதே மதீனாவை ஆக்கிரமித்து விட்டார்கள் யூதர்கள். அவர்களுடைய புத்தியிலே பொதுவாக உட்கார்ந்து விட்ட ஒரு செய்தி, அவர்கள் எங்கு போனாலும் அங்கே அடுத்தவர்களுடைய இடங்களையும் உடைமைகளையும் அவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்ளுவார்கள். இது எல்லா யூதர்களுக்கும் பொதுவானது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சமூகமாகவே அவர்களை படைத்து விட்டான். மதீனாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே இருக்கும்போது மதீனாவிலே இருந்து ஒரு 6 சஹாபாக்கள் வந்தாங்க. அன்றைக்கு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. 6 மனிதர்கள் மக்காவிற்குள்ளே வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்கிருந்து வர்றீங்க? நாங்க யஸ்ரிபிலிருந்து வருகிறோம் என்று சொன்னார். யஸ்ரிபிலிருந்து வர்றோம். பெருமானாருக்கு யஸ்ரிப் என்று சொன்னால் மதீனா தான் என்பது பெருமானாருக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் பிறந்த ஊர் மதீனா, யஸ்ரிப். மதீனாவிற்கு இன்றைக்கு மதீனா என்று பெயர். பெருமானாருடைய காலத்திற்கு முன்னால் அதற்கு யஸ்ரிப் என்று பெயர். பெருமானார் போனதற்கு பிறகுதான் மதீனத்தின் நபி பெருமானாருடைய ஊர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மதீனா என்கிற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு முன்னால் யஸ்ரிப் என்கிற வார்த்தை தான் பழக்கத்திலே இருந்தது. சஹாபாக்கள் சொன்னாங்க, யஸ்ரிபிலேருந்து வர்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப கேட்ட வார்த்தை, இந்த யகூதிகள்லாம் ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்களே அந்த ஊர்ல இருந்து தான் கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமின்களே, இவர்களுடைய ஆக்கிரமிக்கிற அந்த புத்தி என்பது இன்றைக்கு ஏற்பட்டதல்ல. பெருமானார் கேட்டார்கள், அந்த யகூதிகள் சூழ்ந்திருக்கிற பகுதியிலிருந்து வந்திருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. பெருமானாருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அங்குதான் பிறந்தார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தந்தை அப்துல்லா அவர்கள் அங்குதான் தன் உறவினருடைய வீட்டிலே நோயுற்று அவர்கள் வஃபாத்தானார்கள் என்று வரலாறு உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்குள் நுழைகிற போது இந்த யூதர்களுடைய புத்தி, அவர்களுடைய கொடூரமான அந்த குணங்களை அறிந்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் நிம்மதியான வாழ்க்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி போனவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூதிகளோடு ஒரு பெரிய உடன்படிக்கையை போட்டார்கள். யாரையும் நீங்கள் கொலை செய்யக்கூடாது, நாம் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், யாரும் இன்னொருவருக்கு சதி செய்யக்கூடாது, யாரும் இன்னொருடைய உயிருக்கோ உடமைக்கோ மானத்திற்கோ எந்த விதமான பங்கமும் ஏற்படுத்தக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய யூதர்களோடு அவர்கள் போட்ட இந்த ஒப்பந்தம் இன்றைக்கும் அமெரிக்காவிலே ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சிக்குள்ளே இருக்கிறது. ஆச்சரியமான செய்தி. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அலசி ஆராய்வதற்காக வேண்டி பெருமானாருடைய அந்த ஒப்பந்தம் இன்றைக்கும் சில பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சியில் இருக்கிறது என்று சொன்னால், இந்த யூத சமூகம் அப்படிப்பட்டவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு உடன்படிக்கைகளை போட்டார்கள். மதீனத்து மக்களை ஆக்கிரமித்து வைத்திருந்தார்கள். எங்க போனாலும் நாம பெரிய உயர் ஜாதியை கொண்டவர்கள், நம்முடைய ஊர்களிலேயும் நாங்கள் தலையில் பிறந்தவர்கள் என்று மற்றவர்களை ஆளுகிற கூட்டத்தை போல் நாங்கள் உயர் ஜாதியை கொண்டவர்கள், நஹனு அப்னா உல்லாஹி வ அஹிப்பாஉஹு, நாங்கள் அல்லாஹ்வினுடைய செல்ல பிள்ளைகள், அவனுடைய நேசத்திற்குரியவர்கள் என்று சொல்லியே சமூகத்திலே தங்களுக்கு பெரிய ஒரு இடம் இருப்பதை போன்று காட்டி மக்கள் எல்லோரையும் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். மதீனத்து மக்கள் எல்லோரையும் வட்டியினுடைய பழக்கத்திற்குள்ளே கொண்டு வந்தார்கள். மதீனாவினுடைய ஒவ்வொரு அன்சாரி தோழர்களும் மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்னால், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் யகூதிகளிடத்திலே வட்டி கட்டி கொண்டிருந்தார்கள். வரலாற்றிலே வருகிறது, மதீனாவுல ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்தால் அந்த பெண்ணினுடைய குடும்பத்திற்கு எந்த யூதன் கடன் கொடுத்தானோ வட்டிக்கு, முதலில் அந்த யூதனுக்கு தன் உடலை அந்த பெண் விருந்தாக்க வேண்டும், பிறகுதான் தன்னுடைய கணவரோடு சேர முடியும் என்ற எழுதப்படாத விதி மதீனாவில் யூதர்கள் வாழ்ந்த அந்த நீண்ட காலத்திலே அது சட்டத்தில் இருந்தது. எழுதப்படாத ஒரு விதியாகவே அது இருந்தது. மதீனாவினுடைய ஒவ்வொரு மக்களும் இந்த யூதர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தார்கள், வட்டி கட்டி கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்குள்ளே வந்து முதல்ல நாம நிம்மதியா வாழணும்னு சொன்னா இவர்களிடத்தில் ஒரு நல்ல உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் முதன் முதலாக யகூதிகளிடத்திலே உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். உலகத்தினுடைய வரலாற்றில், இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் நபி அவர்கள் போட்ட எல்லா உடன்படிக்கைகளையும் முதல்ல மீறினது யகூதிகள் தான். வரலாறுகள் எல்லாம் சொல்வதற்கான நேரம் இல்லை. அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய புத்தியிலே அப்படிப்பட்ட ஒரு குணத்தை தந்திருக்கிறார். ஏன் அவர்கள் இப்படி இரக்கமில்லாமல் இத்தனை நபர்களை கொலை செய்கிறார்கள்? ஏன் இப்படியெல்லாம் அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள்? சம்பந்தமே இல்லாமல் ஒரு நாட்டை அவர்கள் போரை ஆரம்பித்து வைப்பதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் வெறுமனே இப்பொழுதுள்ள அரசியலோடு நாம் அதை முடித்து போடாமல் இஸ்லாத்தினுடைய பழைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அது அவர்களுடைய இரத்தத்தில் ஊறி போன செய்தி என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யகூதிகள்கிட்ட இந்த மாதிரி ஒப்பந்தம் போட்டு மதீனாவுல நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் பனு கைன்கா என்று சொல்லக்கூடிய சந்தையிலே ஒரு சஹாபி பெண்மணி இந்த ஒட்டகத்திற்கு மேல் அமரக்கூடிய அந்த போர்வையை விற்பதற்காக வேண்டி அந்த பனு கைன்காவுடைய அந்த சந்தைக்கு வந்தார்கள். சில விரிப்புகளை விற்றார்கள். விற்றதற்கு பிறகு பணம் தரக்கூடியவர் பணத்தை எடுத்து வருகிறேன் என்று போனதுனால ஒரு யகூதியினுடைய கடைக்கு அருகாமையிலே அந்த சஹாபி பெண்மணி உட்கார்ந்திருந்தார். தன் முகத்தை மறைத்திருந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த யகூதி, உன் முகத்தை பார்க்கணும், கொஞ்சம் உன்னுடைய ஃபர்தாவை தூக்குன்னு சொன்னான். சஹாபி சொல்லிட்டாங்க, அப்படிலாம் யாருக்கும் காட்ட முடியாது, என் முகத்தை நான் யாருக்கும் காட்ட மாட்டேன் என்று சொன்னான். அமைதியா இருந்துட்டான். அதோட பிரச்சனை முடிந்தது என்று அந்த சஹாபி பெண்மணி நினைத்தார்கள். ஆனால் அவன் அந்த பெண்மணிக்கு தெரியாமல் அவர்களுக்கு பின்னால் போய் அவர்களுடைய கீழாடையின் கீழ்ப்பகுதியை அவர்களுடைய மேலாடையினுடைய மேல் பகுதியிலே அதை முடித்து போட்டு விட்டான்.
முடிச்சு போட்டு வச்சான். அந்த சஹாபி பெண்மணி தன் தேவையை முடித்ததற்கு பிறகு எழுந்த போது அவர்களுடைய பின்புறத்தினுடைய மறைக்கப்பட வேண்டிய இடங்கள் எல்லாம் தெரிந்த போது அங்கிருந்த யூதர்கள் எல்லாம் சிரித்தார்கள், தமாஷ் செய்தார்கள், பரிகாசம் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் இந்த செய்தி வந்தபோது பெருமானார் முதன் முதலாக மதீனாவை சுற்றி எந்த யகூதியும் இனி இருக்கக்கூடாது என்று முதன் முதலாக யகூதிகளை பெருமானார் நாடு கடத்திய வரலாறு அங்கிருந்து தான் தொடங்குகிறது. எந்த காலத்திலேயும் எந்த சமூகத்தினுடைய மக்களையும் இவர்கள் நிம்மதியாக வாழவிட மாட்டார்கள் என்பது 1917 அத்தியாயம் அங்கு தொடங்குகிற அத்தியாயம் அல்ல. ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்றைக்கு இவர்களுக்கு ஃபிரௌனிடமிருந்து வெற்றியை தேடி தந்தார்களோ, ஃபிரௌனிடமிருந்து இவர்களை பாதுகாத்தார்களோ, அன்றிலிருந்து உலகத்தில் இவர்கள் எங்கு சென்றாலும் ஹிட்லர் 50 லட்சம் யூதர்களை கொன்று குவித்ததற்கான காரணம் நமக்கெல்லாம் தெரியும். நான் ஒரு 3 லட்சம் யூதர்களை இந்த உலகத்திற்கு நான் விட்டுவிட்டு செல்லுகிறேன். நான் ஏன் 50 லட்சம் யூதர்களை கொலை செய்தேன் என்பதை இந்த உலகம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காக நான் விட்டுவிட்டு செல்லுகிறேன் என்கிற அவனுடைய வாக்குமூலத்தின் உண்மை தன்மையை இன்றைக்கு நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே தான் அநீதத்திற்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அவர்களை ஆதரிப்பதும் அதற்காக மகிழ்ச்சி கொள்வதும் ஒரு முஃமினுடைய யதார்த்தமான கடமை. போர் எந்த காலத்திலேயும் தீர்வில்லை. போர் நடந்தால் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. இஸ்லாம் சமாதானத்தை விரும்புகிறது, இஸ்லாம் அமைதியை விரும்புகிறது. அதே நேரத்தில் அநீதம் இழைக்கப்படுகிற சமயத்தில் அந்த அநீதத்தை தட்டி கேட்பவன் தான் சிறந்த வீரன் என்பதையும் மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக பறைசாற்றுகிறது என்பதையும் இந்த தருணத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் பல்வேறு இடங்களில் அநீதத்திற்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குர்ஆனுடைய வசனங்களை இந்த சமூகத்திற்கு சொன்னார்கள். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், இந்த உலகத்தில் எல்லா வல்லவனுக்கும் ஒரு வல்லவன் இருப்பான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், எவ்வளவு பெரிய சக்தி படைத்தவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகார பலம் உள்ளவனாக இருந்தாலும் அவனுக்கு மேல ஒருத்தன் இருப்பான்னு குர்ஆனுடைய இந்த வார்த்தையை இது நாள் வரை தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த இந்த இஸ்ரேல் அதனுடைய நிலை என்ன என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வான் பாதுகாப்பு, பல அடுக்கு பாதுகாப்பு, எந்த ஏவுகணைகளும் எங்களுடைய நாட்டை தொட்டுவிட முடியாது, எங்கள் தரைகளை தொட்டுவிட முடியாது, அவ்வளவு உயரத்தில் நாங்கள் இருக்கிறோம், பலத்தில் இருக்கிறோம் என்று உலகத்திற்கு காட்டிக்கொண்டிருந்த ஒரு நாட்டை உங்களை விட உங்களுக்கு மேல் வல்லவன் இருக்கிறான் என்பதை கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து ஈரானின் மூலமாக அல்லாஹ் காட்டிக் கொண்டிருக்கிறான். இது வெறுமனே அநீதம் இழைப்பவர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிரச்சனையும் இதுதான். உலகத்தில் நான் பெரிய ஆளு, என்கிட்ட பெரிய அறிவு இருக்கிறது, பெரிய பலம் இருக்கிறது, பெரிய பொருளாதாரம் இருக்கிறது, பெரிய பதவி இருக்கிறது, என்னை மீறி எதுவும் நடந்துவிட முடியாது என்று தம்பட்டம் அடிக்கிற ஒவ்வொருவருக்கும் வஃபௌக குல்லி தி இல்மன் அலீம் என்கிற இந்த குர்ஆனுடைய வசனம் பாடம் எடுக்கிறது. உனக்கு மேல் ஒருவன் நிச்சயமாக இருப்பான். இன்றைக்கு இல்லாவிட்டாலும் என்றைக்காவது ஒரு நாள் உன் முகத்திரையை அவன் கிழிப்பான், உன்னுடைய பலத்தை ஒன்றுமில்லை என்று உலகத்திற்கு அவன் காட்டுவான் என்பதை அந்த குர்ஆனுடைய வசனம் தொடர்ந்து பல நாட்களாக உண்மைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த சமயத்திலே எல்லோருக்கும் அல்லாஹ் சமாதானமான ஒரு வாழ்க்கையை நசீபாக்குவானாக. போரில்லாத நாடை, சமூகத்தை அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா உருவாக்குவானாக. இனி உலகில் இது போன்ற அநீதங்கள் எங்கும் நடைபெறாமல் இருப்பதற்கு அல்லாஹ் இந்த போரை கடைசி காரணமாக ஆக்கி வைப்பானாக என்று துஆ செய்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா நம்முடைய நல்லெண்ணங்களை அங்கீகரித்துக் கொள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.